யாழ்ப்பாணம் மீசாலையை பிறப்பிடமாகவும் மீசாலை, கனடா, டொரண்டோ ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் France முல் ஹவுஸை தற்காலிக வதிவிடமாகவும் கொண்டிருந்த Achipillai Kumarasamy அவர்கள் இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று இறைப்பதம் எய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான சிதம்பர பிள்ளை சின்னம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான கந்தையா மீனாட்சி தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற குமாரசாமி அவர்களின் அன்பு மனைவியும், கல்யாணி குமரவேள், காலம் சென்ற முருகவேள், கானவேள், கண்ணகி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், சத்யபாமா, புஷ்பராணி, வினோகரன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், ஹரிஸ், ஹரிணி, கீர்த்தனன், கீர்த்தனா, ஸ்ருதி ஆகியோரின் அன்பு பாட்டியும், காலம் சென்றவர்களான கோவிந்த பிள்ளை, கந்தையா, ராசம்மா, சுப்பிரமணியம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற செல்லம்மா, நாகம்மா, காலம் சென்ற கதிரவேலு, சரஸ்வதி, காலம் சென்ற சேதுநாயகி, சிவசம்பு ஆகியோரின் அன்பு மைத்துணியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.